மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகம். அம்மம்மா பார்வையிலே சொன்ன வார்த்தையிலே எல்லாம் ஒரு காவியம். சின்ன சின்ன ஊர்களும் சின்ன சின்ன ஊர்களும் மின்னல் போல வந்து வந்து போகும். உடல் வந்து மோதும் வந்து மூடிக்கொண்டு போகும். காதல் மட்டும் காயமின்றி வாழும். இரு மாதங்கள் நாட்கள் செல்ல நிறமாறிடும் பூக்கள் அல்ல. மீனம்மா அதிகாலையிலும் அதிமாலையிலும் இந்த ஞாபகம். ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்திடும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் பயில தந்தை போல் உதவிதை பற்றுவார். ஒரு ஜன்னல் அடங்கிடும் தென்றல் எப்படி பார்ப்பதற்கு? அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா? மாமன்காரன் தானே மாலை போட்ட நானே வேகம் தீர மெதுவாய் மெதுவாய் தொடலாமா? மீனம்மா மாலை உன் அணுகல் இங்கு எனக்கல்லவா? அம்மம்மா வெயில் உன்னை அடித்தால் இங்கு எனக்கல்லவா? உடல் வேர்த்து விடும். அன்று அன்று காதல் பண்ணியது உன் கன்னம் கிள்ளியது. அடி இப்போதும் நிறமாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டு சேலைகளும் நகை நட்டுகளும் பாத்திரமும் உன்னை கேட்காமல் சண்டை போட்டேனே, அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லி பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீர பேசலாம் முதல் நாள் இரவு.
மீனம்மா, உன்னை நேசிக்கவும் அன்பை சுவாசிக்கவும் தென்றல் காத்திருப்பேன். அம்மம்மா, உன் காதலித்து புத்தி பேதலித்து புஷ்பம் பூத்திருப்பேன். உன்னை தொட்டால் தென்றல் வந்து என்னை தொட்டு என்னை தொட்டு என்னென்னவோ. உன் மனமும் என் மனமும் ஒன்றை ஒன்று ஏற்றுக்கொள்ளும். இன்று மோகன பாட்டெடுப்பேன். ஆஹா, முழு மூச்சுடனே காதலிப்பேன். ஆஹா, மீனம்மா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகம்தான். மீனம்மா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உன் ஞாபகமே.